அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி. மாதா பிதா குருமார்களையும் வணங்கி, பிரபஞ்சத்தையும் நவக்கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி, எல்லா தெய்வங்களையும் வணங்கி இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு யோகி பிளஸ் அவயோகி பற்றிங்க. சிலர் ஜாதகம் பார்க்க வரப்ப என்னோட யோகிநாதன் யாரு, அவயோகிநாதன் யாரு, கர்ணநாதன் யாருன்னு கேட்குற அளவுக்கு நிறைய விழிப்புணர்வு, நிறைய ஜோதிடம் பார்த்து பார்த்து யூடியூப் பார்த்து பார்த்து நிறைய கேட்குறாங்க, என்னோட கஸ்டமரே கேட்குறாங்க. அதனால சரி இந்த யோகி யாரு, அவயோகி யாரு, கர்ணநாதன் யாரு அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டுடலான்ட்டு நான் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணேன். யோகி அப்படிங்கிறது நமக்கு எப்பயுமே நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர். அவயோகி ஒரு சில சமயத்துல சிரமங்களை கொடுப்பாரு. அவயோகியை பத்தி நம்ம இன்னொரு டாபிக் பார்ப்போம். இப்போ யோகி அப்படிங்கிற யாரு அப்படிங்கிற நமக்கு வந்து 27 நட்சத்திரங்களை கொடுத்துருக்கிற மாதிரி 27 நாம யோகங்களை கொடுத்துருக்காங்க. அந்த நாம யோகங்கள் first quality, second quality, third குவாலிட்டின்னு கூட அந்த நாம யோகங்களை பிரிக்கலாம். இந்தந்த நாம யோகத்துல இந்தந்த ஒரு விஷயத்த சொல்லணும், செய்யணும், இது செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய அந்த நாம யோகங்களை நமக்கு பிரிச்சு கொடுத்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். அந்த 27 நாமயோகம் வந்து விஷ்கம்பம், பிரீத்தி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அதிகாண்டம், சுகர்மம், சூலம், கண்டம், விருத்தி, துருவம், யாக்காதம், ஹர்சனம், வஜ்ரம், சித்தி, வியாதிபாதம், வரியான், பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுபம் பிளஸ் சுப்ரியம், பிரம்யம், ஐந்திரியம். ஐந்திரியம் அப்படிங்கிற மகேந்திரன் கூட சொல்லுவாங்க. 26வது நாமயோகம். லாஸ்டா 27வது நாமயோகம் அப்படிங்கிற வை திருதி அப்படிங்கிற 27 நாமயோகங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு மனுஷன் பிறக்கிறப்ப ஏதாவது ஒரு நாமயோகத்துல நம்ம கண்டிப்பா பிறந்திருப்போம். ஒரு சில நாட்கள் 2 நாமயோகம் கூட சேர்ந்து வர நாட்களும் உண்டு. நம்ம பிறக்கிற டயத்துல என்ன நாமயோகம் இருக்குன்னு நம்ம ஜாதகத்துல கண்டிப்பா எழுதியிருப்பாங்க. நீங்க அதை வாட்ச் பண்ணி பாருங்க. அந்த நாமயோகத்துக்கு ஒரு கிரக யோகியாகவும் ஒரு கிரக அவயோகியாகவும் வருவாரு. அந்த யோகியை வரவர் நமக்கு என்ன செய்வாருன்னா, யோகி அப்படிங்கிற நமக்கு எப்பயுமே கொடுத்துட்டு இருக்கிற ஒரு கடவுளாட்டங்க. சின்ன குழந்தையில நமக்கு என்ன வேணுமோ அதை கொடுப்பாரு. படிக்கிற வயசுல என்ன வேணுமோ அதை கொடுப்பாரு. நமக்கு அம்மாவோட அன்பு வேணுமோ அம்மாவோட அன்பு நமக்கு ஈஸியா கிடைக்கிற மாதிரி அவரு ப்ளஸ் பண்ணுவாரு. அப்பாவோட அரவணைப்பு வேணுமா அதை கொடுப்பாரு. நம்ம விளையாட்டு போட்டியில ஜெயிக்கணுமா அதுக்கான ஒரு சப்போர்ட் பண்ணுவாரு. சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயம், நம்ம ஒரு திருமணம், குழந்தை வாய்ப்பு, அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு, அடுத்தடுத்து டார்கெட் போறப்ப நம்ம யோகிநாதன் நமக்கு தெளிவா கூடவே இருந்து நமக்கு வந்து ஒரு கொடுக்கும் கடவுளாட்டம் கொடுத்துட்டே இருப்பாரு. நம்ம அதை அறிய மாட்டோம். ஏதோ ஒரு கடவுள் கொடுத்தாருங்க, ஏதோ ஒரு தெய்வம் காப்பாத்துச்சு, நான் நினைக்கவே இல்லை அது எனக்கு கிடைச்சது அப்படின்னா நம்ம ஒரு பேச்சு வாக்குல சொல்றது எல்லாமே இந்த யோகி பகவான் கொடுக்குற இதுதான். நம்ம அதை அறியாம நம்ம ஒரு கடவுள் மேல ஒரு நம்பிக்கை போறோம், அது யாரும் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு மீறி ஒரு சக்தி கண்டிப்பா உண்டு. ஓகேங்களா? அந்த மாதிரி இந்த உங்களோட ஜாதகத்துல யோகிநாதன் யாருன்னு எடுத்துக்கோங்க. அந்த யோகிநாதன் எந்த கிரகம்னு பார்த்துக்கோங்க. அந்த கிரகம் உங்க ஜாதகத்துல என்ன பண்றாரு அப்படிங்கிற ஒரு வாட்ச் பண்ணிக்கோங்க. அப்ப அந்த யோகிக்கான கிரகம் வந்து இப்ப செவ்வாயா இருந்தா செவ்வாயோட நம்பர் நீங்க யூஸ் பண்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். ஏன்னா எண்கணிதத்துல நான் எண்கணிதத்துல இன்னும் அடுத்து நிறைய உங்களுக்கு சொல்றப்ப எண்கணிதத்துல சொல்லிடுவேன். சின்ன ஒரு சூட்சமம் தான். இப்போ உங்களோட யோகிநாதன் யாரோ அந்த நம்பர்ல வந்து நீங்க பயன்படுத்தினா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த யோகிநாதனை கடவுளை கும்பிடுங்க. அந்த யோகிக்கான ஒரு கோவிலும் இருக்கும். ஓகேங்களா? அந்த கோயில் எதுன்னு தேர்ந்தெடுத்து நீங்க செய்யுங்க. அப்படி உங்க யோகி யாருன்னு தெரியல, நீங்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கூப்பிடுங்க, இல்லாட்டி ஃபோன் பண்ணுங்க. ஏன்னா உங்க ஜாதகத்தை போட்டு யோகி அவயோகி யாருன்னு சொல்றோம், உங்களுக்கு கோயிலும் சொல்றோம். நாங்க சில தவிர்க்க முடியாத விஷயங்கள், அதாவது இந்த பிளஸ் குழந்தை பிறப்பு, வேலை, திருமணம் நின்று போறது, குடும்பத்துல சில பிரச்சனைகள்லாம் இருக்கிறப்ப நம்ம யோகி தான் ஆக்டிவேட் பண்ணி ஆகணும். சரிங்களா? அந்த யோகி வேற எங்கேயாவது சிக்கல்ல மாட்டியிருக்காரா, வேற யாராவது அவயோகி இல்லாட்டி 8ஆம் அதிபதி சாரம் பாதகாதிபதி சாரத்துல இருக்காரா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கோயிலை நாங்க எடுத்து கொடுப்போம். இப்படிதான் நம்ம யோகியை வந்து பிளஸ் பண்ணிட்டே இருக்கணும். இயற்கையாவே யோகி நமக்கு எப்பயுமே பிளஸ் பண்ற கிரகம் தான். இருந்தாலும் அந்த ஒரு செவ்வாய் அப்படிங்கிற ஒரு உங்களோட யோகிநாதன் செவ்வாயே வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அந்த செவ்வாய் ஒரு அஷ்டமாதிபதி போய் கால்லயோ அல்லது ஒரு பாதகாதிபதி ஒரு ஸ்தானத்திலயோ 8 9 உங்க லக்னத்துக்கு 8 12லயோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெகட்டிவிட்டியோட இருந்துச்சுன்னா அப்ப அந்த யோகிநாதனை கோயிலுக்கு போய் நம்ம அந்த என்ன செய்யணுமோ அந்த கோயில சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கு. அதெல்லாம் பண்றப்ப யோகி சூப்பரா வேலை செய்வார். அதான் யோகி பகவானை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கறதுனால. ஓகேங்களா? ஒவ்வொரு ஜாதகத்திலையும் உங்களோட யோகிநாதன் இருப்பாங்க. நீங்க அதை யாரு என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம அவயோகி அடுத்த டாபிக் பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ இந்த யோகிநாதன் என்னென்ன பயன்படுத்தலாம்னா, யோகிநாதன் என்ன கிரகமோ அந்த கிரகத்தோட கலர் போடலாம், அந்த கிரகத்தோட நம்பர் நீங்க யூஸ் பண்ணலாம், அந்த கிரகத்தோட கோவிலுக்கு போகலாம், எப்பயுமே போகலாம். இப்ப நானே என்னோட யோகி வந்து ஒரு கிரகமா ஒரு சனி பகவான் வச்சுக்கோங்க. என்னோட யோகி வந்து சனி பகவான் தான். நான் எப்பயுமே 8ஆம் நம்பர் ரொம்ப யூஸ் பண்ணுவேன். அவரோட கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு இருப்பேன். ஒரு மாதிரி இந்த அவரோட கலரை ரொம்ப யூஸ் பண்ணுவேன். ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ண பண்ண நமக்கு ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். அப்ப நம்ம ஜாதகத்துல சனி பகவான் எங்க இருக்காரு, அவர் என்ன சாரம் வாங்கியிருக்காரு, அவர் எவ்வளவு டிகிரி இருக்காரு, இந்த ஹெச்டி எல்டி எல்லாம் இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் நம்ம எடுத்து இன்னும் ஆக்டிவேட் பண்றப்ப ரொம்ப பிளஸ்ஸா இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். என்னோட கஸ்டமருக்கு சில கஷ்டங்கள் அப்படிங்கிறப்ப நம்ம யோகிநாதன் கோயிலை கொடுத்து நீங்க இதை ஆக்டிவேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். நம்ம இன்னும் வரும் வீடியோக்கெல்லாம் ஒவ்வொரு நாமயோகத்துக்கு, அதாவது விஷ்கம்பம்னா விஷ்கம்பம், பிரீத்தினா பிரீத்தி, இதுல பிறந்தவங்களுக்கு எந்த யோகி அவயோகி, இவர் என்ன செய்வாரு, இந்த விஷ்கம்பம் அப்படின்னா என்ன செய்யும், பிரீத்தினா என்ன செய்யும் அப்படிங்கிற நிறைய டாபிக் அப்படியே கொடுக்கலான் இருக்கோம். உதாரணத்துக்கு என்ன, விஷ்கம்பம் அப்படிங்கிற ஒரு சூப்பரான நாமயோகம், அதுல பிறந்தவங்க நல்லா ஒரு ஆரோக்கியமா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த பிரீத்தி நாமயோகம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சூப்பரான இது. அது நம்ம ஒவ்வொரு டாபிக்கா அடுத்தடுத்து கொண்டு போயிட்டு இருக்கலாம். இப்போ உங்க யோகிநாதனை பத்தி சொல்லியிருக்கேன்.
நீ இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை யோகிநாதன் யாருன்னு பார்க்க உங்களுக்கு ஆர்வமா இருக்கும். நீங்க பார்த்து அதுக்கான பயனடைங்க. இது பிரபஞ்சத்துக்கு உங்களுக்கு மிக்க நன்றிகள்.